கும்பராசிக்காரங்களே, கும்பராசியிலே அவிட்ட நட்சத்திரத்தின் கடைசி ரெண்டு பாகம், சதயம் பூருருட்டாதியோட அவசானம் மூணு பாகமும் சேர்ந்ததுதான், கடைசி மூணு பாகமும் சேர்ந்ததுதான் கும்பராசி. கும்பராசிக்காரங்களே, நீங்கள் உங்களுக்கு தெய்வம் அனுகூலமாயிருக்கும். நீங்கள் தெய்வத்தை தான் கண்டிப்பாக நல்லா ம மனசளவில் மனசை தெரிஞ்சு பகவானின் சுவாமியை கும்பிடுறது தான் உங்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு சாதகம். உங்களுக்கு ஜென்மசனி அதாவது கண்டசனி நேரம். நீங்கள் மூணு நட்சத்திரக்காரங்களும் அபகடங்கள், அதாவது ஆக்சிடென்ட்டுகள், அதே மாதிரி வீழ்ச்சிகள், எதிர்பார்ப்புகள் நடக்காமல் இருக்கா, இதே மாதிரி உள்ள எல்லாம் வரக்கூடிய நேரம் இந்த நேரம். இந்த நேரம் நீங்கள் நம்ம நல்லா கடவுளை கும்பிடணும். நீங்கள் அவசியம் சாமியை வழிபடணும். சாமி ஈஸ்வரனை கும்பிடுறது உங்களுக்கு ரொம்ப விசேஷம். அதே மாதிரி சனீஸ்வரன், சனீஸ்வரன் தானே ஈஸ்வரன் தானே, சனீஸ்வரன் தானே சொல்றேன். ஈஸ்வரனை கும்பிடுறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி பிள்ளையாரையை கும்பிடுறதும் உங்களுக்கு நல்லது செய்யும். ஏன்னா இந்த மாதம் பிறந்திருக்கிறது சுவாதி நட்சத்திரத்திலே, சுவாதி நட்சத்திரம் துளாராசி, துளாராசியோட அதிபன் சுக்கிரன் இல்லையா? சுக்கிரன் ஆனதுனால நீங்கள் பிள்ளையாரையும் கும்பிடுறது உங்களுக்கு எல்லா விதமான நேட்டங்களும் கொடுக்கும். நம்ம பார்க்குறவங்கள நம்ம நம்ம மேலே ஒரு ஒரு பற்றுதல் ஏற்படுறதுக்கும் நம்ம தொழிலே நம்ம முன்னேற்றத்துக்கும் இந்த பிள்ளையாரை கும்பிடுறது உங்களுக்கு நல்லது செய்யும். அதே மாதிரி சனீஸ்வரனை கும்பிடுறதும் உங்களுக்கு நல்லதே செய்யும். ஈஸ்வரனை கும்பிடுறதா திங்கக்கிழமைகளில் ஈஸ்வரனை கும்பிடா, ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் சிவன் கோவிலில் போய் திங்கக்கிழமை நீங்கள் குளித்து கும்பிடுங்கள், விளக்கேற்றுங்கள், வெள்ளைப்பூ கொண்டு போய் சாமிக்கு கொடுத்து அர்ச்சனைகளை பண்ணுங்கள். அதெல்லாம் உங்களுக்கு வாழ்க்கையில அநேகമായ நேட்டங்களுக்குள்ள வழி. எவ்வளவு தோஷங்கள் இருந்தாலும் அதெல்லாம் பரிகரிக்கிறது, அதெல்லாம் நிவர்த்தி வர்றதுக்குள்ள வழியாக மாறும். ஏனென்றால் ஈஸ்வரனாலே முடியாததா ஒன்றும் இல்லை. ஆனால் ஈஸ்வரனை கும்பிடுறது உங்களுக்கு நல்லது தான் செய்யும். உங்களுக்கு சனி சனியுடைய சரித்திரம் வந்து சிவன் ருத்ராட்சத்தில இருந்து உருவானது மாதிரி சொல்லி இருக்கிறதுனால நீங்க என்ன ஒரு தரத்துலையும் கவலைப்பட வேண்டாம். அது சனீஸ்வரன் சொந்த வீடு தான் கும்பராசி. அதனால நீங்க ஈஸ்வரனை வழிபடுறதுல உங்களுக்கு நல்ல நேட்டம், உங்க குடும்பத்தில் உள்ள அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு வரும். குழந்தைகளுமா உள்ள பிரச்சனைகளுக்கு தீர்வு வரும். உடல் ஆரோக்கியம் தான் நீங்க முக்கியமா பார்க்க வேண்டியிருக்கு. உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சரியில்லை மட்டும் இல்லை, உங்களை நீங்க உங்களுக்கு சில தீய சக்திகளோட ஆவேசங்கள், அதனாலே உங்களுக்கு சில தடங்கல்கள் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால நீங்க அது நல்லா இது மாதிரி சிவபெருமானை கும்பிட்டு அம்மனையும் கும்பிட்டு காளியையும் வழிபடுங்கள். உங்களுக்கு அனைத்து தடங்கல்களும் மாறி நீங்க நல்ல ரீதியில முன்னாடி வர்றதுக்குள்ள வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுடைய பத்தாவது ராசி தான் லக்னமா வந்திருக்கிறது. அது உங்களுக்கு நல்லதுதான். செவ்வா வந்து உங்க ராசியோட பன்னிரெண்டுல உச்சம் பெற்றிருந்தாலும் அது மறைஞ்சு போயிடுச்சு. பன்னிரெண்டுல வரும்போது மறைஞ்சு போயிடுச்சு. அப்போ நீங்க அந்த மாதிரியும் பயப்பட வேண்டியதில்லை. எப்படி இருந்தாலும் நீங்க எச்சரிக்கையா இருக்க வேண்டிய நேரம்.
பயணங்கள் கண்டிப்பாக ஸ்ரத்தையோட அந்த கவனத்தோட பயணங்களை எதிர்கொள்ளுங்கள். அது உங்களுக்கு உங்களோட ஆரோக்கியத்துக்கும் மற்ற அபகடங்கள்ல இருந்து உங்களை காப்பாத்துறதுக்கும் நல்லா இருக்கும். நீங்க போகும்போது நம்ம நேர்பாதையிலே போனாலும் வர்றவன் தோஷமா வந்து நம்மளை முட்டியாலும் நமக்கு அது ஆபத்து தான். ஆனதுனாலே நம்ம எச்சரிக்கையா போகணும். நல்ல பயணம் பண்ணும்போது நல்ல பாதுகாப்பா போங்கள், வாங்க வாருங்கள். உங்களுக்கு மற்ற பிரச்சனைகள்ல இருந்தெல்லாம் மீறலாம். அனைத்து விதமான கழிவுகளும் உள்ளவங்க தான், உள்ள திறமைகளும் உள்ளவங்க தான். நீங்க வியாபாரத்திலே இருந்தாலும் சரி, நீங்க நல்ல ரீதியில உங்களோட வாய் பேச்சிலே நீங்க எல்லாம் நேடுறதுக்குள்ள வாய்ப்புகள் இருக்கு. அதனால ஆனா அதே மாதிரி அதே வாய் பேச்சிலே தான் பிரச்சனைகளும் உருவாகும். நீங்க கொஞ்சம் பார்த்து போங்க. ஆஹ் இது ராகுன்னு தான் இப்போ கேஸுகள் அது இதெல்லாம் வருது, அந்த ரெண்டுலே தான் அது நிற்கிறது, நாக்கினாலே தான் அதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு வருது. அதனால நீங்க அது கொஞ்சம் பேசும்போது கொஞ்சம் யோசிச்சு பேசுங்கள். உங்களுக்கு எல்லா விதமான நேட்டங்களும் கிடைக்கும். நீங்க எப்படி இருந்தாலும் இந்த மாசம் நல்லா ஆஹ் இந்த மாசம் நல்ல இந்த ராகு சனி சனி ஏழு சனி காலமும் ராகு கேது தோஷம் எல்லாம் உங்களுக்கு ஒன்னா தோஷம் செய்து கொண்டு இருக்கிறதுனால நீங்க கொஞ்சம் நல்ல தெய்வ பக்தியோட தெய்வ பஜனத்தோட நல்ல எண்ணத்தோட முன்னாடி போங்கள். உங்களுக்கு எதிர்பாராத அளவுக்குள்ள நன்மைகள் நடக்கிறதுக்குள்ள வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்க நல்ல வெற்றிக்குள்ள பாதைகள் உங்களுக்கு இருக்கு. ஆனா எல்லாமே இப்ப அடைஞ்சது மாதிரி தான் இருக்கு. ஆனா அது எல்லாம் சரியாகிறதுக்கு நீங்க சிவனை கும்பிடுங்கள், அம்பாளை கும்பிடுங்கள், பிள்ளையாரை கும்பிடுங்கள். உங்களுக்கு எல்லா விதமான நேட்டங்களும் கிடைக்கிறதுக்குள்ள வழி கிடைக்கும். மாணவ செல்வங்கள் நல்லா படிங்கள். உங்களுக்கு படிக்கிறதுக்கெல்லாம் அலசதை வர்றதுக்குள்ள வாய்ப்பு இருக்கு. படிக்கிறத ஒரு நம்ம என்ன நம்ம ஒரு சோம்பேறித்தனம் வர்றதுக்குள்ள வாய்ப்புகள் இருக்கு. சோம்பேறித்தனமா இருந்தால் நம்ம பரீட்சையிலே வெற்றி அடைய முடியாது. அதனால தயவு செஞ்சு நீங்கள் நல்லா உணர்ந்து படிங்கள். கல்வி கத்துக்கிறவங்க நல்லா உணர்ந்து நல்லா படிங்கள். நீங்க நல்லா வருவாங்க, உங்களுக்கு நல்லா மார்க் எடுத்து நல்ல உன்னத நேரத்துக்குள்ள நேரங்கள் இருக்கு. ஆனா அது நீங்க இப்போவே அதை தளர விடாதுங்கள். வேலை வாய்ப்பு உள்ளவங்களும் கொஞ்சம் கவ கவனிச்சு போங்க. உங்களுக்கு அந்த அளவுக்கு சாதகமல்ல விஷயங்கள் ஆனதுனாலே கொஞ்சம் நல்லா பார்த்து போங்க. உங்க ஜென்ம ஜென்ம ராசியிலே, அதாவது கும்பராசியிலே தான் இப்போ சூரியன் நிற்கும். அது நிற்கிற வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் சிரமங்கள் இருக்கத்தான் செய்யும். அது அடுத்த மாதம் மீன மாதம் வரும். அதாவது மார்ச் பதினஞ்சுக்கு மேலே அந்த மாற்றம் வரும். அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பார்த்து போங்கள். உங்களுக்கு நல்லதே வரும், நல்லதே நடக்கும். நீங்கள் வந்து கண்டிப்பாக சிவனே பஜன் பண்ணுறதுமா அம்மனும் பிள்ளையாரையும் கும்பிடுறது நீங்கள் விடாமல் பண்ணுங்கள். உங்களுக்கு அனைத்து நேட்டங்களுக்கும் வழிவிக்கும்.